உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வணக்கம். ஸோ சோஷியல் மீடியா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளை பல பேர் முக்காவாசியான நேரங்களில் யூஸ் பண்ணுற இரண்டு சோஷியல் மீடியா வந்து வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக் தான். வாட்ஸ்அப் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து எக்கச்சக்கமான ஸ்பேம் மெசேஜஸ் வந்து வந்துகிட்டு இருக்கும். மேலும் அடுத்து ஃபேஸ்புக் அப்படின்னு பார்த்தோம்னா சொல்லவே வேணாம், எக்கச்சக்கமான ஆட்ஸ் மற்றும் அடுத்தவங்க வந்து பூஸ்ட் பண்ணி போடுற போஸ்ட்டாக வருமே தவிர நம்ம பிடித்து லைக் பண்ண பேஜஸோடதோ இல்லை நம்ம ஃபாலோ பண்ணுறவங்களோட போஸ்ட் வந்து வரது வந்து மிக கம்மி தான். இந்த எந்த பிரச்சனைகளுமே இல்லாமல் மேலும் அனைத்து மீடியா மேலும் அனைத்து தலைவர்களோட உண்மையான கருத்துக்களை தெரிஞ்சுக்க, மேலும் நம்மளோட குரலை வந்து அனைவரோட குரலோட வந்து சேர்ந்து வந்து ஒலிக்க வைக்கிறதுக்கான யூஸ் ஆகிற ஒரு மிகப்பெரிய ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் தான் Twitter. ஸோ Twitter இல் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபேஸ்புக்கில் பண்ணுற அனைத்துமே பண்ண முடியும். மேலும் ஃபேஸ்புக்கால் பண்ண முடியாத சில விஷயங்களை கூட Twitter ஆல் பண்ண முடியும். இவ்வளோ பயனுள்ள ஒரு Twitter ஐ வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது, மேலும் ஒரு போராட்டம் நடக்குது அப்படின்னா அந்த போராட்டத்தில் வந்து நம்மளை வந்து சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் மூலமாக எப்படி முன்னெடுத்துக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன டெக்ஸாட்டருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் எப்போல்லாம் ஒரு புது வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ அதை பற்றின நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். Twitter னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பேசிக்காக நான் முன்பே சொன்ன மாதிரி இது ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் தான். ஸோ இதில் நீங்கள் போடுற போஸ்ட் இல்லை ஒரு ஸ்டேட்டஸை வந்து ட்வீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ட்வீட்ஸ் வந்து அவங்க வந்து ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஸோ நீங்கள் ஒரு ட்வீட் போடணும் அப்படின்னா அதோட மேக்ஸிமம் கேரக்டர் லிமிட்டே வந்து ஒன் ஃபார்ட்டி கேரக்டர்ஸ் தான். Twitter இல் வந்து கிட்டத்தட்ட முப்பதுக்கும் அதிகமான மொழிகள் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இதில் எந்த மொழிகளில் நீங்கள் வந்து ஒரு ட்வீட் போடணும் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து நூற்றி நாற்பது கேரக்டர்ஸ்குள்ளே மட்டும்தான் ஒரு ட்வீட் வந்து உங்களால் போட முடியும். மேலும் Twitter இல் இருக்கிற இன்னொரு மிகப்பெரிய அட்வான்டேஜ், அதே சமயத்தில் டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் இப்போ ஒரு ட்வீட் போட்டீங்க அப்படின்னா அதை உங்களால் வந்து ஃபேஸ்புக்கில் எடிட் பண்ணுற மாதிரி, ஸ்டேட்டஸ் எடிட் பண்ணுற மாதிரி உங்களால் வந்து எடிட் பண்ண முடியாது. ஸோ அந்த ட்வீட் நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்க அந்த ட்வீட்டில் போட்டீங்க அப்படின்னா ஸோ அதை வந்து நீங்கள் டெலிட் பண்ணி தான் ஆகணுமே தவிர எடிட் பண்ணுற சாய்ஸ் வந்து இப்போ வரையும் கொடுக்கல. ஸோ இது வந்து ஒரு விதத்தில் நல்லது, இன்னொரு விதத்தில் கெட்டது தான். Twitter அப்படிங்கிற வந்து உங்களை பல பேர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அப்படி யூஸ் பண்ணல அப்படின்னா அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணதுக்கான டேரக்ட் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க்ல போயிட்டு நீங்கள் டேரெக்டாக ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் வந்து நீங்கள் டேரெக்டாக இன்ஸ்டால் பண்ணிட்ட உடனே ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட நேம் கேட்கும். ஸோ நேம் வந்து நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பர் கேட்கும். ஸோ மொபைல் நம்பர் வந்து கொடுக்க இஷ்டம் இல்லை அப்படின்னா கீழே வந்து யூஸ் இமெயில் இன்ஸ்டெட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் போயிட்டு உங்களோட இமெயில் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு, அதாவது இந்த Twitter உக்கான உங்களுக்கான பாஸ்வேர்டு வந்து கொடுத்துட்டு உங்களோட ஐடி வந்து நீங்கள் கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா யூசர் நேம் அப்படின்னு ஒன்று கேட்பாங்க. ஸோ இந்த யூசர் நேம் அப்படிங்கிறது வந்து உலகத்தில் யாருக்குமே இல்லாத ஒரு யூனிக்கான ஒரு நேம் தான் இந்த யூசர் நேம். ஸோ இப்போ நீங்கள் ஜிமெயிலில் கிரியேட் பண்ணுறப்ப அந்த ஒரு ஜிமெயில் ஐடி வந்து ஏற்கனவே யாருக்கா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரி தான் இந்த Twitter ஓட ஒரு யூசர் நேம். இப்போ நம்ம சேனல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா tech satire அப்படின்னு வச்சிருக்கோம். ஸோ இப்போ இதே tech satire அப்படிங்கிற பேரில் வந்து இன்னொருத்தவங்க யாராவது ஐடி கிரியேட் பண்ண வராங்க அப்படின்னா ஸோ அவங்களால வந்து அந்த ஐடியில் கிரியேட் பண்ண முடியாது. இந்த யூசர் நேமுக்கு உங்களோட நேம் இல்லை உங்களோட ஆர்கனைசேஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா அதோட நேம், அந்த மாதிரி யூனிக்கான நேம் வந்து நீங்கள் எது வேணாலும் கொடுத்துக்கலாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் ஒரு யூசர் நேம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட Twitter அக்கௌண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கிரியேட் ஆகிடும். இல்லை நீங்கள் வந்து டெஸ்க்டாப் இல்லை லேப்டாப்பில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா W W W dot Twitter dot com அப்படிங்கிறதுல போயிட்டு உங்களுக்கான ஒரு அக்கௌண்ட் வந்து சைன் இன் பண்ணி கிரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னே நீங்கள் யார் யாரை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் கேட்கும். இந்த ஃபாலோ அப்படிங்கிறது வந்து நீங்கள் இப்போ வந்து ஃபேஸ்புக்கில் வந்து ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்து ஃப்ரெண்ட் அக்செப்ட் ஆகுற மாதிரி இதில் கிடையாது. ஸோ இப்போ நீங்கள் ஃபேஸ்புக்கில் வந்து ஏதாவது ஒரு பெரிய ஒரு செலிபிரிட்டி இருக்காங்க, அவங்களோட பர்சனல் ஐடி இருக்குன்னா ஸோ நீங்கள் அதில் ஃபாலோ பண்ணுற அதே மாதிரி தான் இந்த ஃபாலோ. ஆனால் Twitter இல் வந்து எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ நீங்கள் யாராக வேணாலும் இருக்கலாம். இப்போ தான் Twitter ஓப்பன் பண்ணுற சாதாரண நம்மள மாதிரி ஆளுங்களாகவும் இருக்கலாம், இல்லை மிகப்பெரிய தலைவர்கள், இல்லை மிகப்பெரிய ஆர்கனைசேஷன்ஸ் எதுவாக இருந்தாலுமே ஒரு ஆள் வந்து இன்னொருத்தவங்களை யாரை வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். ஸோ இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நீங்கள் வந்து நரேந்திர மோடியையும் ஃபாலோ பண்ணலாம், நரேந்திர மோடி வந்து நினைத்தால் உங்களையும் கூட ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த பிளாட்ஃபார்ம்ல எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு விஷயம் இது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லை நீங்கள் யார் யாரை ஒரு இண்டிவிஜுவல் தலைவர்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, இல்லை எந்தெந்த ஆர்கனைசேஷன்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ நீங்கள் நரேந்திர மோடியை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம், ஒபாமாவை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ட்ரம்ப் ஃபேனாக வந்து ட்ரம்ப்பை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைத்தீங்க அப்படின்னா ஸோ அவரையுமே வந்து உங்களால் வந்து ஃபாலோ பண்ணிக்க முடியும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆப்பில் வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் மூலமாக உங்கள் ட்வீட்ஸ் வந்து யார் யாரெல்லாம் ரீட்வீட் பண்ணியிருக்காங்க, மேலும் உங்களை வந்து மென்ஷன் யார் யாரெல்லாம் பண்ணியிருக்காங்க, மேலும் உங்கள் ட்வீட்ஸ் வந்து யார் யாரெல்லாம் லைக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற எல்லாமே இந்த நோட்டிஃபிகேஷன்ஸில் பார்க்க முடியும். மேலும் மெசேஜிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இது வந்து உங்களால் வந்து மிகப்பெரிய நபர்கள், மிகப்பெரிய ஒரு செலிபிரிட்டிஸ்லாம் வந்து இந்த மெசேஜிங் வந்து பிளாக் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ மெசேஜிங் வந்து ஒரு குறிப்பிட்ட நபருக்கு இருக்குது அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து அவங்களோட பர்சனல் சேட் மாதிரி அந்த மெசேஜிங் வந்து பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து சாம்சங் மொபைல் இந்தியாவோட ஒரு மெசேஜ் ஹாய் அப்படின்னு பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் யாரோட சேட் பண்ணணும் அப்படின்னாலுமே டேரெக்டாக பர்சனல் மெசேஜிங்காக இது வந்து டேரக்டட் மெசேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டிஎம் வந்து நீங்கள் அனுப்பிச்சிக்க முடியும். அடுத்தது ப்ரொடெக்ட் my updates அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் போகிற ட்வீட்ஸ் வந்து உங்களை ஃபாலோ பண்ணுறவங்களை தவிர யாராலையும் பார்க்க முடியாத அளவுக்கு நீங்கள் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ப்ரொடெக்ட் my tweets அப்படிங்கிற கொடுக்குற மூலமாக உங்களால் பண்ணிக்க முடியும். ஆனால் இதை பண்ணாமல் பொதுவாகவே இருக்க வைக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு கருத்து. ஸோ நீங்கள் வந்து ப்ரைவசி விரும்புகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த செட்டிங் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ட்வீட்ஸ் பார்க்கலாம். ஸோ ட்வீட்ஸ் அப்படிங்கிறதுல வந்து மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா ஸோ இந்த ட்வீட்ஸில் வந்து நீங்கள் யாரை வேணாலும் டேக் பண்ணி உங்களால் வந்து ஒரு ட்வீட் போட முடியும். உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து நரேந்திர மோடியை வந்து டேக் பண்ணி சேவ் அவர் ஃபார்மர்ஸ் இல்லை சேவ் Tamilnadu farmers அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் கொடுத்துட்டு ட்வீட் போடுறேன் அப்படின்னா இந்த மெசேஜ் வந்து இந்த குறிப்பிட்ட ட்வீட் வந்து டேரெக்டாக வந்து நரேந்திர மோடியை டேக் பண்ணி நான் போட்ட மாதிரி. Twitter வந்து மெயினாக யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு மிகப்பெரிய காரணம் இல்லை Twitter ஓட ஒரு மிகப்பெரிய பலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஹேஷ்டேக். ஸோ இந்த ஹேஷ்டேக்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹேஷ்டேக் அப்படிங்கிற அந்த சிம்பிள் கொடுத்துட்டு நீங்கள் கொடுக்குற ஸ்பேஸ் விடாமல் கொடுக்குற அந்த ஒரு வார்த்தைகள் வந்து ஹேஷ்டேக் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து SaveTNFarmers அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் கொடுத்து நான் வந்து ஒரு ட்வீட் போடுறேன் அப்படின்னா ஸோ அந்த குறிப்பிட்ட அந்த ஹேஷ்டேக் யூஸ் பண்ணி இந்த உலகத்தில் யார் யாரெல்லாம் ட்வீட் போட்டிருக்காங்க அப்படிங்கிற எல்லாமே உங்களால் வந்து ஒரு இடத்துல பார்த்துக்க முடியும். ஸோ இதுதான் பொதுவாக வந்து ஒரு போராட்டம் அப்படின்னு முன்னிலைப்படுத்துகிறப்ப அந்த ஒரு குறிப்பிட்ட டேகாக வந்து அவங்க வந்து ட்ரெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா சென்னை ஃப்ளட்ஸ் அப்படின்னு வந்துச்சு. ஸோ ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் வந்து save Jallikattu, we need Jallikattu, we do Jallikattu, இந்த மாதிரி பல ட்ரெண்ட்ஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த ட்வீட்ஸ் எல்லாமே அதிகப்படியான நபர்கள் வந்து இந்த குறிப்பிட்ட ஹேஷ்டேகோட நீங்கள் வந்து ட்வீட் போடுறப்ப அது வந்து Trending ல போகும். ஸோ அந்த Trending அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கவனம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஹேஷ்டேக் மட்டும்தான் Trending ல போகும் அப்படிங்கிறதுல நீங்கள் நார்மலான வேர்ட்ஸ் வந்து ஒரே மாதிரி வந்து பல பேர் கொடுத்தாலுமே ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு வந்து Trending ல போகும். ஸோ இந்த Trending தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு குறிப்பிட்ட ஏரியா, இப்போ வேர்ல்டு வைடாக இருக்கலாம், இல்லை இந்தியாவாக இருக்கலாம், இல்லை யூஎஸ்ஏவாக இருக்கலாம், அந்த ஒரு குறிப்பிட்ட ரீஜனில் எந்த ஒரு விஷயம் வந்து அதிக பேரால ட்வீட் செய்யப்படுது அப்படிங்கிறது தான் இந்த Trending அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட ஹேஷ்டேக் வந்து ஒரு நாற்பதாயிரம் பேர் வந்து அந்த ஹேஷ்டேக் யூஸ் பண்ணி ட்வீட் போட்டிருக்காங்க அப்படின்னா ஸோ அது வந்து Trending ல போயிட்டு இருக்கும். ஸோ அந்த ஒரு குறிப்பிட்ட Trending ல இருக்கிற ட்வீட்ஸ் நீங்கள் போனீங்க அப்படின்னா டாப் அப்படின்னா இருக்கிறதே மிக அதிகமான லைக்ஸ்ல ரீட்வீட்ஸ் வாங்கின ட்வீட்ஸ் எது எது அப்படிங்கிற வந்து இந்த டாப் இல்லைன்னா செலிபிரிட்டியோட ட்வீட்ஸை வந்து இந்த டாப் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேலும் லேட்டஸ்ட் அப்படின்னு போனீங்கன்னா கடைசியாக யார் அதை பற்றின ட்வீட் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இமேஜஸ் இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா பெரிஸ்கோப் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த பெரிஸ்கோப்னா என்ன அப்படின்னா ஒன்றுமே இல்லை, Twitter லைவை தான் பெரிஸ்கோப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த SaveTNFarmers அப்படிங்கிற ஹேஷ்டேக்கோட யாராவது வந்து ஒரு லைவ் செஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த லைவ் செஷன் வந்து நம்மளால இங்கே வந்து பார்த்துக்க முடியும். மேலும் போராட்டங்களை முன்னிலைப்படுத்துறப்ப குறிப்பிட்ட ஒரு ஹேஷ்டேக் வந்து எல்லாருமே வச்சுப்பாங்க. ஸோ இப்போ தமிழர்களோட பிரச்சனையை டெல்லியில எதிர்கொலிச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து SaveTNFarmers அப்படிங்கிற ஒரு டேக் வந்து பொதுவாக பல பேர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட டேக் வந்து ட்ரெண்ட் ஆகுறப்ப அந்த Trending ஐ பத்தி யாராவது ஒரு செலிபிரிட்டிஸ் ஸோ அவங்கெல்லாம் வந்து இதை பத்தி ட்வீட் போட்டாங்க அப்படின்னா மிக விரைவாகவே வந்து Trending செக்ஷன்ல அந்த குறிப்பிட்ட ஹேஷ்டேக் இல்லை அந்த குறிப்பிட்ட வார்த்தைகளை வந்து Trending ல போடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகம். மேலும் இது மூலமா வந்து நேஷனல் மீடியா இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்க டேக் பண்ணி போறப்ப ஒரு கவனம் வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு போராட்டத்துக்கு பக்கமா எல்லாருமே திருப்புறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகம் Twitter மூலமா. ஸோ அடுத்து பார்த்தோம்னா இதுல நார்மலான ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ இப்போ இந்த ஒரு ட்வீட் வந்து இந்த ஒரு போட்டோ இல்லை இந்த ஒரு ட்வீட் வந்து நான் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னா இதுல வந்து ரீட்வீட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரீட்வீட் அப்படிங்கிற அந்த பட்டனை நான் அமுக்குனேன் அப்படின்னா ரீட்வீட்டா இல்லை கோட் ட்வீட்டா அப்படின்னு கேட்டுருக்காங்க. ஸோ ரீட்வீட் அப்படின்னா டேரெக்டாக ஷேர் பண்ற மாதிரி. ஸோ அடுத்து பார்த்தோம்னா கோட் ரீட்வீட் அப்படின்னா ஸோ அந்த ஒரு ட்வீட்டோட உங்களோட வார்த்தைகள், இப்போ நான் வந்து சேவ் ஃபார்மர்ஸ் அப்படின்னு ஏதாவது ஒரு ஹேஷ்டேக் கொடுத்து அந்த குறிப்பிட்ட ட்வீட் வந்து நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னா கோட் ட்வீட்ல போய் அதை பண்ணிக்க முடியும். மேலும் லைக் பண்ணலாம், ஃபேவரட் அப்படிங்கிற இடத்துல வந்து லைக்கும் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மெரினால நடந்துச்சு, இல்லை நம்ம தமிழகத்தில் நடந்துச்சு. ஸோ நம்மளால வந்து நேரடியாக வந்து பங்கு கொள்ள முடிஞ்சுச்சு. இப்போ நடக்கிற இந்த போராட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா டெல்லியில நடக்குது. முக்கால்வாசி நம்மளால வந்து அதில் போய் பங்கெடுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி நேரங்களை வந்து நம்மளோட பங்களிப்பை வந்து நம்மளால சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸால மட்டும்தான் கொடுக்க முடியும். ஸோ அதில் வந்து Twitter வந்து ஒரு முன்னிலையை வகிக்குது அப்படிங்கிறது வந்து என்னோட கருத்து. ஸோ இதுவரையும் நீங்கள் வந்து Twitter யூஸ் பண்ணல அப்படின்னாலுமே ஸோ உங்களுக்கான ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிட்டு இந்த மாதிரி போராட்டங்கள் இல்லை உங்களுக்கு பிடித்த விஷயங்கள்ல வந்து உங்களோட ஒரு பங்களிப்பு கொடுக்கணும் அப்படின்னா உங்களோட பங்களிப்பு வந்து கொடுக்கறதுக்கு வந்து Twitter வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ நடக்கிற இந்த விவசாயிகளோட போராட்டத்துக்குமே வந்து நம்மளோட பங்களிப்பு வந்து Twitter மூலமாக அளிக்கிறது வந்து மிகவுமே வந்து ஒரு அத்தியாவசியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இப்போ இருக்கிறவங்க வந்து ஒரு Twitter ல வந்து ஒரு குறிப்பிட்ட ஹேஷ்டேக் வந்து Trending ல பண்ணிட்டு இருந்தாங்க.
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ட்வீட்ஸுமே அந்த குறிப்பிட்ட ஹேஷ்டேக்ல வருது அப்படின்னாலுமே கிட்டத்தட்ட அது வந்து ஒரு நாள் தான் Trending இல் இருக்கும். ஸோ முழுவதுமாக இந்த குறிப்பிட்ட ஒரு விஷயம் வந்து ஒரு முடிவுக்கு வர வரையும் இது Trending இல் இருக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாரோட பங்களிப்புமே வந்து அதில் கண்டிப்பாகவே இருக்கணும். ஸோ இதுவரையும் நீங்கள் Twitter யூஸ் பண்ணியிருக்கீங்களா, இல்லை இனிமேல் யூஸ் பண்ணுவீங்களா அப்படிங்கிற போல உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்புறம் techsatire மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.